வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Canadian Jobs Tamil YouTube தளத்துடன். ஹெட் பேக்கர், அதாவது தலைமை பேக்கரி செஃப்க்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. அல்பேட்டா ரொக்கி மவுண்டன் ஹவுஸ்லேயே தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணி நேரத்திற்கு $29.5 சம்பளமாக வழங்கப்படும். வாரத்திற்கு 30 தொடக்கம் 40 மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு ஃபுல் டைம் பெர்மனன்ட் ஜாப். இந்த வேலையை உடனடியாக நீங்கள் ஆரம்பிக்க முடியும். உங்களுடைய ஸ்கோப் ஆஃப் ஒர்க்கை பொறுத்தவரையிலே கேக் மற்றும் பேஸ்ட்ரீஸை தயாரித்தல், பேக்கிங் குழுவை மேற்பார்வை செய்தல், மளிகை பொருட்களை ஆர்டர் செய்தல் மற்றும் இன்வென்டரிகளை மேற்பார்வை செய்தல் போன்ற வேலைகள் உங்களுக்கு இருக்கும். இந்த வேலையை பொறுத்தவரையிலே கனடிய குடிமக்கள், கனடியன் PR வைத்திருப்பவர்கள், தற்காலிக ஒர்க் பெர்மிட் வைத்திருப்பவர்கள் அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணுவதற்கான இமெயில் அட்ரஸை பொறுத்தவரையிலே mountainhousebakery@gmail.com, mountainhousebakery@gmail.com இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதே போல வேலைக்கு அப்ளை பண்ணுவதற்கான இறுதி தேதி 23 மே 2025. இந்த ஜாப் அப்ளிகேஷனுடைய டெக்ஸ்ட் ஃபார்மேட் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இருக்கின்றது. தேவைப்படுபவர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல முதலாவது கருத்துரையிலும் இருக்கின்றது. அதே போல கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளை தமிழில் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே எப்போதுமே இணைந்திருங்கள் மற்றும் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திப்போம்.